தங்கம் அப்படின்ற விஷயத்த கொஞ்சம் கூட அனுபவம் இல்லாம நம்ம இப்ப முதலீடு பண்ணுங்க, இப்ப முதலீடு பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட முடியாதுங்க. அதெல்லாம் அனுபவம் வேணும். அந்த அனுபவம் கொஞ்சம் இருக்குது அப்படின்றதுனால நான் இந்த வீடியோவை பதிவு பண்றேன். தங்கத்துடைய விலை பார்த்தீங்கன்னா போன வருஷம் நவம்பர், இன்னைக்கு நவம்பர் 25ன்னு வச்சுக்கோங்களேன், போன வருஷம் நவம்பர் 25ஆம் தேதி இருந்ததுக்கும் இந்த வருஷம் இன்னைக்கு 25ஆம் தேதி இருக்கிறதுக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 70% அளவுக்கு ஏறி இருக்குதுங்க தங்கத்துடைய விலை. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, போன வருஷம் நவம்பர் 25ஆம் தேதி ஆபரண தங்கம் 22 கேரட்டுடைய விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஒரு 6500 ரூபா அப்ராக்சிமேட்டாக இருந்துச்சு. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 12,000 ரூபா, 11,720 ரூபா. இன்னைக்கு 12,000 போடுங்க, 70% கம்மி தான் நினைக்கிறேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 80% அப்ராக்சிமேட்டாக ஏறிடுச்சு. அன்னைக்கு ஒரு 10 லட்சம் ரூபாயை கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணவங்க, போன வருஷம் நவம்பர் 25ஆம் தேதி இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்கு இந்த வருஷம் நவம்பர் 25ஆம் தேதி பார்த்தீங்கன்னா அது ஒரு 17 லட்சம் ரூபாயா மாறி இருக்கும். இன்னும் சொல்ல போனால் செய்கூலி சேதாரம் எல்லாம் சேர்ந்து அப்படி இப்படின்னு பார்க்கும்போது 10க்கு 10 அப்படியே ஒரு 10 லட்ச ரூபா எக்ஸ்ட்ரா 20 லட்ச ரூபா அப்படின்ற அளவு இன்னைக்கு கிடைக்கும். 10 லட்ச ரூபா லாபம். அப்படி இருக்கும்போது இவ்வளவு காட்டுத்தனமாக ஏறிட்டு இருக்கிற தங்கம் கொஞ்சம் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எதனால ஏறிச்சு அப்படின்றதுல முன்னாடி வீடியோக்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம சேனல்ல நிறைய போர், ரஷ்யா உக்ரைன் போர், சிரியா போர், காசா, அப்படி இப்படின்னு எக்கச்சக்கமான போர் நடந்துட்டு இருக்குங்காட்டி போர் பதற்றம் ஒரு பக்கம். நிறைய நாடுகள் தங்கத்தில் முதலீடு பண்றதுனால தங்கத்துறை விலை ஏறிட்டு இருந்தது. இப்போ அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க, முந்தின வீடியோக்கள் பார்த்தா உங்களுக்கு புரியும். இப்போ தங்கம் விலை குறையிறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அமெரிக்கால ஃபெடரல் பேங்க் இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஃபெடரல் பேங்க் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் ரிசர்வ் பேங்க் மாதிரி. அந்த ஃபெடரல் பேங்க்ல இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து கம்மி பண்றதுக்கு டொனால்ட் ட்ரம்ப் நினைச்சா கூட முடியாதுங்க. ட்ரம்ப் கையில அந்த பதவி இல்லை, அந்த பொறுப்பு இல்லை. அது தனியாக அந்த அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கத்துக்கு கட்டுப்பட்டு இருக்கக்கூடிய அமைப்பு கிடையாது. ட்ரம்ப் நினைச்சா நீ வட்டி விகிதத்தை கம்மி பண்ணு, எச்சு பண்ணு, அதிகம் பண்ணுன்னு சொல்ல முடியாது. அது வந்து யாருடைய கட்டுப்பாட்டு கீழே இல்லாமல் தனி ஒரு அமைப்பு. அந்த அமைப்போட தலைவர் பார்த்தீங்கன்னா ஜெரோம் பவல் அப்படின்றவர் தான் அந்த அமைப்புடைய தலைவர். அவர் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட்டு கம்மி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டார். அப்படி இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மி பண்ணாருன்னா என்ன ஆகுன்னா, டாலருடைய மதிப்பு வீழ்ச்சி அடைஞ்சு தங்கத்துடைய மதிப்பு விலை அதிகமாயிரும். இவர் வந்து இப்போதைக்கு நான் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மி பண்ண மாட்டேன் அப்படின்ட்டார். ஆனால் ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா அழுத்தம் கொடுக்குறாரு, இல்லை நீங்கள் கம்மி பண்ணித்தான் ஆகணும், நீங்கள் வந்து எங்க அதாவது அமெரிக்க அதிபருடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே உங்களுடைய அமைப்பு இல்லாமல் இருக்கலாம், நீங்கள் வந்து எங்களுக்கு கட்டுப்பாடு இல்லாமல் நீங்கள் பாட்டில் இறக்கலாம் ஏற்றலாம் இன்ட்ரெஸ்ட்டை. ஆனால் நான் நினைச்சா உங்களை தூக்கிட்டு வேற ஆளை என்னால் போட முடியும், வேற ஆளை வந்து அந்த தலைவராக போட்டு நான் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கம்மி பண்ணி கோல்டு ரேட் ஏறுற அளவுக்கு பண்ணிடுவேன். கோல்டு ரேட் ஏறதை பற்றி அவர் சொல்லல, ஆனால் கோல்டு ரேட் ஏறும், நான் இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மி பண்ண வைக்க முடியும் வேற ஆளை போட்டு அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் சொல்றாரு. ஆனால் அவர் என்ன சொல்றாரு, 2026 மே வரைக்கும் எனக்கு டைம் இருக்கு, நான் அது வரைக்கும் நான் தலைவராக தான் இருப்பேன், நான் என்னால் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கம்மி பண்ண முடியாது அப்படின்ட்டாரு. இப்போ நிறைய வந்து ஒரு குழு மாதிரி அமைச்சு எல்லாம் பேசியிருக்காங்க, இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மி பண்ண முடியாதுன்ட்டாங்க. அப்படி இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கம்மி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா கோல்டு ரேட் பார்த்தீங்கன்னா குறைஞ்சு போயிடும், பயங்கரமாக அப்படியே குறையும் அப்படின்றது தான் இன்னைக்கு இருக்கிற நிலைமை. இன்னும் பார்த்தீங்கன்னா சிரியாவில் சாரி காசால போர் நடந்தது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நின்றுச்சு. உக்ரைன் ரஷ்யா போரும் அவ்வளோ வலுவாக இப்போ இல்லை. இப்போ போர் பதற்றங்களும் முடிஞ்ச அளவுக்கு கம்மியாக இருக்கிறதுனால தங்கத்துடைய விலை வந்து அதன் மூலமாக ஏறுறது கம்மியாக இருக்கும். இப்போ இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் மூலமாகவும் வந்து ஏறுறதுக்கு வாய்ப்பு இல்லை. டாலருடைய மதிப்பு வந்து <clears throat> இப்போ அதிகமாக இருக்கிறதுனால தங்கத்துடைய மதிப்பு வந்து கொஞ்சம் வீழ்ச்சி அடையும். அதனால எப்பவும் போல நீங்கள் முதலீடு தங்கத்தில் போட்டால் நம்ம அதாவது போன வருஷம் நவம்பரில் போட்டோம், இந்த வருஷம் நவம்பரில் அப்படியே பாதி டபுளாக எடுக்கிறாங்களே, நம்மளும் அப்படி போடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற நிறைய பேர் இருப்பாங்க. அவங்கெல்லாம் நம்ம சொல்லி கேட்க வேண்டாம், அவங்களுக்காக கொஞ்சம் யோசிக்கணும். சில உலக அளவில் என்னென்ன சமாச்சாரங்கள் நடந்துட்டு இருக்குதுன்னு பார்த்துட்டு தங்கத்தில் முதலீடு பண்ணலாமா வேண்டாமா அப்படின்றத வந்து அவங்க தான் யோசிக்கணும். ஆனால் தங்கத்துடைய டிமாண்ட் அப்படின்றது இருந்துட்டு தான் இருக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ சீனாவெல்லாம் பாருங்க, தங்கத்தில் அதிகமாக முதலீடு போட்டுருக்காங்க. நிறைய நாடுகள் அந்தந்த ரிசர்வ் பேங்க் அந்தந்த நாட்டில், இப்போ நான் இந்தியாவில் ரிசர்வ் பேங்க், அமெரிக்கா ஃபெடரல் பேங்க், இப்படி ஒவ்வொரு நாட்டில் ஒரு பேங்கே வந்து அந்த நாடுகளே வந்து தங்கத்தில் தான் முதலீடு போட்டிருக்காங்க. இப்போ அது கம்மி ஆகுது, டாலரில் முதலீடு போட போறாங்க. ஏன்னா டாலருடைய மதிப்பு அதிகமாகி போச்சு இல்லைங்களா? அதனால எல்லாம் பார்த்து பண்ணுங்க. இப்போ எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடி 11,450 ரூபா அப்படின்னு தங்கத்தோட ரேட் இருந்தப்போ ஒரு 7 லட்ச ரூபாய் ஒருத்தர் கொண்டு போய் நமக்கு தெரிஞ்சவர் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா 11,450லேருந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மாசத்துல 11,720 ரூபா வரைக்கும் இன்னைக்கு வந்து நின்றுருக்கு. ஆனால் இறங்கி ஏறி இறங்கி ஏறிட்டே தான் இருக்குது. ரொம்ப பெருசாக ஏறல. 11,450லேருந்து பெருசாக ஏறல. எதாக இருந்தாலும் பார்த்து பண்ணுங்க.